முள்ளங்கினாலே எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி ஒரு முள்ளங்கி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இனிமேல் நீங்கள் முள்ளங்கியை லைக் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு பொரிய விடுங்க. அது கூட மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்து அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா அதை வே வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆனதுக்கப்புறம் இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட இப்போதைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்தோன்னா செம சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடிங்க. இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த முள்ளங்கி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.